அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, நாலு நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
வணக்கம். தலைப்புச் செய்திகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகள் மூலம் பாகிஸ்தானின் நூறு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். ராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்குனர் லெப்டினன்ட் ஜெனரல் ராஜீவ் காய் விளக்கம். பாகிஸ்தானின் பயங்கரவாத உள்கட்டமைப்பை மட்டுமே குறிவைத்து துல்லிய தாக்குதல் நடத்தப்பட்டது. விமானப்படை அதிகாரி air marshal A K Bharti பேட்டி. பாகிஸ்தானின் எந்த நடவடிக்கைக்கும் தீர்க்கமான பதிலடி கொடுக்க இந்திய கடற்படை கப்பல்கள் தயார் நிலையில் உள்ளன. கடற்படை அதிகாரி vice admiral A M Pramod தகவல். பாகிஸ்தானின் எல்லை மீறலுக்கு தக்க பதிலடி கொடுக்க ராணுவ தளபதிகளுக்கு முழு அதிகாரம். இந்திய ராணுவம் அறிவிப்பு. தில்லியில் தொன்னூற்றி ஏழு விமான சேவைகள் ரத்து. மாற்று ஏற்பாடுகள் குறித்த தகவல்களை பயணிகள் சரிபார்க்க விமான நிலைய நிர்வாகம் அறிவுறுத்தல். பல்வேறு தொழில்நுட்பங்களில் முன்னணி நாடாக வளர்ந்து வருகிறது இந்தியா. தேசிய தொழில்நுட்ப தினத்தையொட்டி பிரதமர் narendramodi வாழ்த்து. சர்வதேச அன்னையர் தினம் கடைபிடிப்பு. ஆளுநர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்து. பெண் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்கு பிரதமர் மோடி தலைமையிலான அரசுதான் முப்பத்து மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை நிறைவேற்றியது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேச்சு.
துல்லியமான தாக்குதல்கள் மூலம் இந்தியா பாகிஸ்தான் ராணுவத்தை ஒட்டுமொத்தமாக ஒடுக்கியுள்ளது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் பெருமிதம். உலக வில்வித்தை போட்டி இந்திய வீரர் பார்த் சலுங்கே, வீராங்கனை தீபா குமார் வெண்கலப் பதக்கம் வென்றனர். மகளிர் ஒருநாள் முத்தரப்பு கிரிக்கெட் போட்டி தொன்னூற்றி ஏழு ரன் வித்தியாசத்தில் இலங்கை அணியை வீழ்த்தியது இந்தியா. வரும் இருபத்தி ஏழாம் தேதி கேரளாவில் தொடங்குகிறது தென்மேற்கு பருவமழை. இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். விரிவான செய்திகள். பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாதிகளின் உள்கட்டமைப்பை அழிக்கும் தெளிவான நோக்கத்துடன் ஆபரேஷன் சிந்தூர் உருவாக்கப்பட்டதாக வீடியோ காட்சிகளுடன் முப்படை அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது காணலாம். முப்படைகளைச் சேர்ந்த உயரதிகாரிகள் புதுதில்லியில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய ராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்குநர் lieutenant general Rajiv Ghai, operation Sindoor நடவடிக்கையின் மூலம் பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக கூறினார். கொல்லப்பட்டவர்களில் யூசுப் அசார், அப்துல் மாலிக் ரவுப், முதாசிர் அகமது உள்ளிட்ட முக்கிய பயங்கரவாதிகளும் அடங்குவர் என அவர் தெரிவித்தார். இந்த நடவடிக்கையின் போது நமது ஆயுதப்படைகளைச் சேர்ந்த ஐந்து வீரர்கள் உயிர் தியாகம் செய்ததாகவும் அவர்களுக்கு வீர அஞ்சலி செலுத்துவதாகவும் கூறினார். பயங்கரவாதத்தை திட்டமிட்டவர்கள் மற்றும் அதை செயல்படுத்திய குற்றவாளிகளை தண்டிப்பதற்கும் அவர்களின் உள்கட்டமைப்பை அழிக்கும் தெளிவான ராணுவ நோக்கத்துடன் ஆபரேஷன் சிந்தூர் உருவாக்கப்பட்டது என்றார். பயங்கரவாதிகளை மட்டுமே தாக்குவதை இலக்காக கொண்டதாகவும் இதன் மூலம் அவர்களுக்கு தெளிவான செய்தியை தெரிவித்துள்ளோம் என்றும் தெரிவித்தார். பயங்கரவாதிகளை மட்டும் தாக்கியதற்கான ஆதாரங்களை தற்போது வெளியிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
And even though we did attempt to reach out and communicate our compulsions to strike at the heart of terror to my counterpart in the immediate wake of Operation Sindoor, the request was brusquely turned out, turned down, I'm sorry, with an intimation that a severe response was inevitable and in the offing. We were of course prepared. Operations on the seventh and the eighth, Air Marshal Bharti spoken about. On the night of eighth and ninth of May, they flew drones and aircrafts into our airspace all across the borders and made and made largely unsuccessful attempts to target numerous military infrastructure. Violations on the line of control by Pakistan also commenced yet again and precipitated into fierce R T engagements. The air operations on the night of eighth and ninth of May, I'll yet again request the D G Air Operations to cover.
தொடர்ந்து பேசிய விமானப்படை அதிகாரி air marshal A K Bharti, பாகிஸ்தானின் இலக்குகள் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் பாகிஸ்தானின் ஆதரவு பெற்ற தீவிரவாத அமைப்புகள் செயல்பட்டு வந்த பஹவல்பூர் மற்றும் முரித்கேவில் அந்த இலக்குகள் தாக்கி அழிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். பாகிஸ்தானில் உள்ள வேறு எந்த உள்கட்டமைப்பையும் தாக்காமல் பயங்கரவாத உள்கட்டமைப்பை குறிவைத்தே தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். ஆனால் பாகிஸ்தான் நமது மக்களையும் நமது ராணுவ உள்கட்டமைப்புகளையும் குறிவைத்து ட்ரோன்கள் மூலமும் போர் விமானங்கள் மூலமும் தாக்க முயற்சித்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் அந்த முயற்சிகளை இந்திய விமானப்படை வெற்றிகரமாக முறியடித்ததாகவும் அவர் தெரிவித்தார். லாகூரிலிருந்து பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல்களை நடத்திய அதே வேளையில் அதனை இந்தியா முறியடிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டது எனவும் அப்போது சர்வதேச பயணிகளின் விமானங்களையும் தொடர்ந்து பறக்க பாகிஸ்தான் அனுமதித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இதனால் இந்திய விமானப்படை மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியிருந்ததாகவும் அவர் விளக்கமளித்தார்.
Our air defense preparedness ensured that there was no damage on the ground, either to the military installations or to the civilians. However, the enemy had yet again shown that he wanted to up the ante and he wanted a fight, and we were up to the task. In a measured and calibrated response, we once again targeted his military installations, which included his SAM sites at Malir Cantt. It, this also included his surveillance radar sites. However, what I would like to show you is the results that we achieved through our targeted airstrikes. This is what the terror infra at Muridke looks like. If you see, north is as indicated, and to the right is uh, east, where uh, the international boundary lies. Our fight was neither with the Pakistani military nor with anybody else who's there on the other side. Our fight was with the terrorists. We neutralized the terrorists that we selected to be neutralized, and thereafter We only maintained the air defense posture. However, we were relentlessly pounded by waves after waves, night after night, by his U C A Vs, by his drones, and by his unmanned aerial, other unmanned aerial systems. And that left us with no choice but to retaliate, and yet our retaliation was calibrated, it was graduated, and it was proportionate.
இதைத் தொடர்ந்து பேசிய கடற்படை அதிகாரி vice admiral A M Pramod, கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகள் ஜம்மு காஷ்மீரில் உள்ள பெஹல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்தியவுடன் இந்திய கடற்படையின் நீர்மூழ்கி கப்பல்கள் உட்பட போர்க்கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்த அரபிக்கடல் பகுதியில் முழு அளவில் பாகிஸ்தான் தயார் நிலையில் நிறுத்தப்பட்டதாக கூறினார். மேலும் ஆயுத தாக்குதல் சோதனைகளையும் அவர்கள் மேற்கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாகிஸ்தானின் எந்த ஒரு நடவடிக்கைக்கும் தீர்க்கமான முறையில் பதிலடி கொடுக்க இந்திய கடற்படை கப்பல்கள் கடலில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
In the aftermath of the cowardly attacks on innocent tourists at Pahalgam in Jammu and Kashmir by Pakistani-sponsored terrorists on twenty-second April, the Indian Navy's Carrier Battle Group, surface forces, submarines and aviation assets were immediately deployed at sea with full combat readiness in concert with, with the Joint Operation Plan of the Indian Defence Forces. You may be aware that we tested and refined tactics and procedures at sea during multiple weapon firings in the Arabian Sea within ninety-six hours of the terrorist attack. The aim was to revalidate our crew, armament, equipment, and platform readiness to deliver various ordnance on selected targets precisely. Thereafter, our forces remained forward deployed in the Northern Arabian Sea in a dissuasive and deterrent posture with full readiness and capacity to strike select targets at sea and on land, including Karachi at time of our choosing. The forward deployment of the Indian Navy compelled Pakistani naval and air units to be in a defensive posture, mostly inside harbors or very close to the coast, which we monitored continuously. The Indian Navy maintained seamless maritime domain awareness throughout the duration and was entirely aware of the location and movement of Pakistani units.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, நாலு நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
செய்திகள் தொடர்கின்றன. விண்வெளி, செயற்கை நுண்ணறிவு, டிஜிட்டல் கண்டுபிடிப்பு, பசுமை தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு தொழில்நுட்பங்களில் உலக அளவில் முன்னணி நாடாக இந்தியா வளர்ந்து வருவதாக பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். தேசிய தொழில்நுட்ப தினத்தையொட்டி தமது சமூக ஊடக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் நமது விஞ்ஞானிகளுக்கு பெருமை சேர்க்கும் நாள் இது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற போக்ரான் அணுகுண்டு சோதனையை நினைவு கூர்ந்துள்ள பிரதமர் அறிவியல் ஆராய்ச்சி மூலம் எதிர்கால சந்ததியினருக்கு அதிகாரமளிக்கும் அரசின் முயற்சிகளை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். தொழில்நுட்பம் மனிதகுலத்தை மேம்படுத்துவதுடன் நமது தேசத்தை பாதுகாக்கட்டும் என பிரதமர் தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை ராணுவம் சார்ந்த நடவடிக்கை மட்டுமல்ல, இந்தியாவின் அரசியல், சமூக மற்றும் உத்திசார் மன உறுதியின் அடையாளம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். லக்னோவில் பிரம்மோஸ் ஏவுகணையின் விண்வெளி ஒருங்கிணைப்பு மற்றும் சோதனை வசதியை துவக்கி வைத்து பேசிய அவர், பிரம்மோஸ் ஏவுகணை உலகின் வேகமான சூப்பர்சோனிக் ஏவுகணைகளில் ஒன்றாகும் என்று கூறினார். அது வெறும் ஆயுதம் மட்டுமல்ல, இந்திய ஆயுத படைகளின் வலிமையை வெளிப்படுத்தும் ஒரு செய்தி என்றும் அவர் குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் வலுவான ராணுவ சக்தியின் உறுதிப்பாட்டிற்கு எடுத்துக்காட்டாக உள்ளது என்றார். இந்தியாவின் இந்த நடவடிக்கை எல்லை தாண்டிய நிலம் கூட பயங்கரவாதிகளுக்கும் அவர்களின் எஜமானர்களுக்கும் பாதுகாப்பாக இருக்காது என்பதை வெளிப்படுத்தியுள்ளதாக கூறினார். பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத உள்கட்டமைப்பை அழிக்கும் நோக்கிலேயே இந்திய படைகள் ஆபரேஷன் சிந்தூரை தொடங்கியதாகவும் ஒருபோதும் அந்நாட்டு மக்களை இந்திய படைகள் குறிவைக்கவில்லை என்றும் கூறினார். ஆனால் பாகிஸ்தான் படைகள் இந்தியாவின் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகள் மட்டுமல்லாமல் கோவில்கள், குருத்வாரா மற்றும் தேவாலயங்களையும் தாக்க முயன்றதாக ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். தில்லி விமான நிலையத்தில் இன்று தொன்னூற்றி ஏழு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சர்வதேச விமான சேவையுடன் தொன்னூற்றி ஆறு உள்நாட்டு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகள் தாங்கள் பயணிக்கும் விமானங்கள் குறித்த மாற்று ஏற்பாடுகளை தெரிந்து கொள்ளுமாறு விமான நிலைய நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. உலகின் உயரமான சிகரங்களில் ஒன்றான கஞ்சன்ஜங்கா சிகரத்தின் உச்சியில் ஏறி பத்து பேர் கொண்ட குழு சாதனை படைத்துள்ளது. நேபாளம், இங்கிலாந்து, ஈரான் மற்றும் ஐக்கிய அரபு நாடுகளைச் சேர்ந்த மலையேறும் வீரர்கள் இந்த சாதனையை புரிந்துள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜோ பிரவுன், ஜார்ஜ் பேண்ட் ஆகியோர் முதன் முதலில் இந்த சிகரத்தை அடைந்தனர். கடந்த எட்டாம் தேதி எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய தாக்குதலில் நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த ராணுவ வீரர் முரளி நாயக்கின் உடலுக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இறுதி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் முழு ராணுவ மரியாதையுடன் அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இதில் ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நர லோகேஷ் கலந்து கொண்டனர். முரளி நாயக்கின் உறவினர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய், முன்னூறு ஏக்கர் விவசாய நிலம், வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்குவதாக அம்மாநில அரசு அறிவித்துள்ளது.
புத்த பூர்ணிமாவை முன்னிட்டு உலகெங்கும் உள்ள புத்த மதத்தை கடைபிடிக்கும் மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், கருணை வடிவான புத்த பகவானின் கொள்கைகளான அகிம்சை, அன்பு, கருணை ஆகியவை மனிதகுலத்திற்கான அடிப்படை மந்திரம் என்று கூறியுள்ளார். சமத்துவம், நல்லிணக்கம் மற்றும் சமூக நீதியினை அடிப்படையாக கொண்ட அவரது கொள்கைகள் நமது நம்பிக்கையை வலுப்படுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். அவரது போதனைகள் மக்கள் ஒழுக்கத்தினை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கையை வாழ ஊக்குவிப்பதாகவும், புத்தரின் கொள்கைகளை மக்கள் தங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்து அமைதியான மற்றும் வளர்ந்த தேசத்தை உருவாக்குவதில் பங்களிக்க வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். சண்டை நிறுத்த அறிவிப்பை தொடர்ந்து பாகிஸ்தான் வான்வெளி மீறல்கள் குறித்து மேற்கு எல்லைகளின் ராணுவ தளபதிகளுடன் ராணுவ தலைமை தளபதி உபேந்திர திவிவேதி ஆலோசனை நடத்தினார். பாதுகாப்பு நிலைமை குறித்தும் அவர் ஆய்வு செய்தார். இரு நாடுகளின் ராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைமை இயக்குநர்களிடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பிறகு எட்டப்பட்ட புரிதலின் அடிப்படையில் சண்டை நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட நிலையில் எந்த ஒரு மீறலுக்கும் எதிர்வினையாற்ற ராணுவ தளபதிகளுக்கு ராணுவ தலைமை தளபதி முழு அதிகாரத்தை வழங்கியதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. தில்லியில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தைச் சேர்ந்த உயரதிகாரிகளுடன் தொடர்புடைய எல்லை தாண்டிய உளவு தொலைத்தொடர்பை பஞ்சாப் காவல்துறை வெற்றிகரமாக முறியடித்துள்ளது. இந்திய ராணுவ நடவடிக்கைகள் குறித்த முக்கிய தகவல்களை பாகிஸ்தானைச் சேர்ந்தவர்களுக்கு அளித்த இரண்டு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். இதுகுறித்து பஞ்சாப் காவல்துறை தலைவர் கௌரவ் யாதவ் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்திய ராணுவம் குறித்த தகவல்களை அளித்ததற்காக ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பணம் பெற்றது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக கூறியுள்ளார். இந்த உளவு தொலைத்தொடர்பில் ஈடுபட்ட மற்றவர்களை அடையாளம் கண்டு விசாரணை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எட்டு மாநிலங்களில் உள்ள நாற்பத்தி இரண்டு இடங்களில் சிபிஐ நடத்திய சோதனையின் அடிப்படையில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பல்வேறு தொலைத்தொடர்பு ஆபரேட்டர்களின் விற்பனை மையங்களில் சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக சிபிஐ தெரிவித்துள்ளது. சைபர் கிரைம் குற்றவாளிகளுக்கு சிம் கார்டுகள் வழங்குவதில் தொலைத்தொடர்பு சேவை நிறுவனங்களின் நிர்வாகிகள் இணைந்து செயல்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. ஆள் மாறாட்டம், மோசடி விளம்பரம், யூபிஐ மோசடி உள்ளிட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு இந்த சிம் கார்டுகள் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. சிபிஐ நடத்திய இந்த சோதனையின் போது மொபைல் போன்கள், மின்னணு சாதனங்கள், கேஒய்சி ஆவணங்களின் நகல்கள், அங்கீகரிக்கப்படாத சிம் கார்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. நாசா இஸ்ரோ இணைந்து தயாரித்துள்ள ரேடார் செயற்கைக்கோள் அடுத்த மாதம் விண்ணில் ஏவப்படும் என இஸ்ரோ தலைவர் வி நாராயணன் தெரிவித்துள்ளார். அகர்தலாவில் உள்ள மீன்வள கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் பேசிய அவர், பருவநிலை தொடர்பான செயல்பாடுகளை இந்த செயற்கைக்கோள் கண்காணிக்கும் என்று தெரிவித்தார். இதில் உள்ள இரண்டு முக்கிய பாகங்களில் ஒன்றை அமெரிக்காவும் மற்றொன்றை இந்தியாவும் தயாரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இந்தியாவின் சொந்த ஏவுதள வாகனத்தை பயன்படுத்தி இந்த செயற்கைக்கோள் ஏவப்படும் என்றும் இதிலிருந்து பெறப்படும் தகவல்கள் ஜி பத்து நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஆபரேஷன் சிந்தூர் குறித்து விவாதிக்க நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை உடனடியாக கூட்ட வேண்டும் என்று பிரதமருக்கு எதிர்க்கட்சித் தலைவர்கள் கடிதம் எழுதியுள்ளனர். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எழுதியுள்ள கடிதத்தில் பஹல்காம் தாக்குதல், ஆபரேஷன் சிந்தூர், சண்டை நிறுத்தம் ஆகியவை குறித்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்தில் விவாதிப்பது முக்கியமானது என கூறியுள்ளார். இதன் மூலம் எதிர்காலத்தில் வரும் சவால்களை எதிர்கொள்ள நமது கூட்டு முயற்சியை வெளி உலகிற்கு எடுத்துக்காட்ட முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எழுதியுள்ள கடிதத்தில் இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை நிறுத்தம் செய்வதாக முதலில் அறிவித்தவர் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்றும் அதன் பின் இரு நாடுகளும் அதை அறிவித்ததாகவும் கூறியுள்ளார். இதுகுறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள், உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில் ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, நாலு நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
செய்திகள் தொடர்கின்றன. வரும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக உருவாக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். வேலூர் ஸ்ரீபுரத்தில் ஸ்ரீ நாராயணி பீடம், விஸ்தார் அமைப்பு, சேவா பாரதி ஆகியவற்றின் சார்பில் இலவச நடமாடும் மருத்துவ முகாம் தொடங்கப்பட்டுள்ளது. இவ்விழாவை அமைச்சர் எல் முருகன், ஸ்ரீபுரம் நாராயணி பீடத்தின் பீடாதிபதி சக்தி அம்மா இணைந்து தொடங்கி வைத்தனர். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் எல் முருகன், பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வருவதாக கூறினார். அதன் அடிப்படையில் ஒரு மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்ற அடிப்படையில் மருத்துவக் கல்லூரிகள் தொடங்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மெடிக்கல் கட்டமைப்பை விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூட ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரி கொடுக்கணும் அப்படின்று ஒவ்வொரு மாவட்டத்திலுமே ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரே வருடத்துல பதினோரு மெடிக்கல் காலேஜ்கள் கொடுத்து வரலாற்று சாதனை படைத்தது நம்மளுடைய பிரதமர் திரு narendramodi அவர்கள்.
முன்னதாக திருப்பூர் மாவட்டம் ஆம்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், பெண்கள் நமது நாட்டின் தலைமை பொறுப்பில் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதற்கு ஆபரேஷன் சிந்தூர் செய்திகளை வழங்கிய பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்த colonel Sofiya Qureshi, wing commander Vyomika Singh ஆகியோர் உதாரணமாக உள்ளதாக குறிப்பிட்டார். பெண் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக முப்பத்து மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை பிரதமர் narendramodi அரசு நிறைவேற்றியதாகவும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார்.
நாம பாகிஸ்தானுடைய அந்த போர் செய்திகளை நமக்கு கொடுத்தது நம்மளுடைய சோஃபியா குரேஷி என்ற ஒரு சகோதரியும் அதே போல இன்னொரு சிங் அவர்களும் தொடர்ந்து நமக்கு செய்திகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். வாமிகா சிங் என்ற சகோதரி. அப்போ இன்றைக்கு அந்த அவர்கள் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம், நாம நம்ம நாடு எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது, பெண் குழந்தைகளை படிக்க வைப்பதாகட்டும், பெண் குழந்தைகளை பாதுகாப்பதாக இருக்கட்டும், பெண் குழந்தைகள் பெண்களினுடைய முன்னேற்றம் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கைகளாக இருந்தது.
பாகிஸ்தான் ராணுவத்தை துல்லியமான தாக்குதல்கள் மூலம் ஒட்டுமொத்தமாக இந்தியா ஒடுக்கியுள்ளதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், பாகிஸ்தானின் ராவல்பிண்டியில் உள்ள நூர்கான், ஷோர்கோட்டில் உள்ள ரஃபீகி தளம், பஞ்சாபில் முரித் தளம், சிந்துவில் உள்ள சுக்கூர் தளம் உட்பட பல்வேறு முக்கிய விமானப்படை தளங்களை குறிவைத்து தொன்னூறு நிமிடங்களில் இந்திய படைகள் துல்லிய தாக்குதல் நடத்தியதாக கூறியுள்ளார். ஒருங்கிணைந்த இந்த தாக்குதல்கள் மூலம் பாகிஸ்தானின் விமானப்படை தளங்களின் ஒட்டுமொத்த கட்டமைப்பை தகர்ந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் இந்தியாவை சீண்டினால் விளைவு பேரழிவாக இருக்கும் என்ற செய்தியை பாகிஸ்தானுக்கு தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பிரதமரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் பொதுமக்கள் அனைவரும் இணைந்து பயன்பெற வேண்டும் என்று பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் வலியுறுத்தியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் பகுதியில் நடைபெற்ற கண் பரிசோதனை முகாமை தொடங்கி வைத்து பேசிய அவர், நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கு இந்த திட்டத்தை மத்திய அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருவதாக கூறினார்.
சர்வதேச அன்னையர் தினத்தையொட்டி ஆளுநர் ஆர் என் ரவி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஆளுநர் ஆர் என் ரவி விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், தனி மனிதம், வீடு மற்றும் சமூகத்தை வடிவமைத்து வலிமை, இரக்கம் மற்றும் குணங்களை செதுக்கும் அமைதி சிற்பிகளான அன்னையருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மண்ணுலகின் உயிர்களை எல்லாம் தன்னிலிருந்து ஈன்றெடுத்து அன்பினால் அரவணைத்து தாய்மொழியூட்டி அறிவூட்டி ஆளாக்கி அவனியில் ஆதார சுருதியாய் திகழும் அன்னையர் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சமூக முன்னேற்றத்திற்கு ஒவ்வொரு அன்னையும் அவர்களது தன்னலம் பாராத குணமுமே அடிப்படையாக திகழ்வதாக கூறியுள்ளார். தேசத்தின் வளர்ச்சியில் பங்கெடுக்கும் ஒவ்வொரு குடிமகனையும் வளர்த்தெடுப்பதில் முதன்மை பங்கு கொண்டவர்களாக அன்னையர் திகழ்வதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், பாலோடு பலத்தையும் ஊட்டி துணியோடு துணிவையும் போர்த்தி வளர்த்த அன்னையருக்கு நல்வாழ்த்துகள் என கூறியுள்ளார். மறைந்த போப் பிரான்சிஸின் தொலைநோக்கு பார்வை மற்றும் சீர்திருத்தங்களை தொடரப்போவதாக போப் பதினான்காம் லியோ தெரிவித்துள்ளார். புதிய போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள போப் பதினான்காம் லியோ மற்றும் அனைத்து கார்டினல்களுடனான முதல் சந்திப்பு நேற்று வாட்டிகனில் நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், உலகளாவிய திருச்சபை பல தசாப்தங்களை பின்பற்றி வரும் பாதையை அனைத்து கத்தோலிக்க கார்டினல்களும் பின்பற்றுமாறு அறிவுறுத்தினார். மேலும் லத்தீன் மொழியை விட உள்ளூர் மொழிகளில் திருப்பலியை கொண்டாடுவதும் பிற மதங்களுடன் உரையாடலை மேற்கொள்வதும் முக்கியம் என அவர் எடுத்துரைத்தார். இந்த சந்திப்பில் செயற்கை நுண்ணறிவால் ஏற்படும் சவால்களுக்கு கத்தோலிக்க திருச்சபையின் சமூக கோட்பாடு வழிகாட்டியாக செயல்படும் என்றும் அவர் தெரிவித்தார். உலக வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் தீபிகா குமாரி வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார். சீனாவின் ஷாங்காய் நகரில் நடைபெற்ற வில்வித்தை உலகக்கோப்பை ஸ்டேஜ் டூ போட்டியின் இறுதி நாளில் பெண்கள் பிரிவில் இந்தியாவின் தீபிகா குமாரியும் ஆண்கள் பிரிவில் இந்தியாவின் பார்த் ஷலுங்கேவும் வெண்கலப் பதக்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளனர். உலக வில்வித்தை போட்டியின் முடிவில் இந்திய அணி ஏழு பதக்கங்களை வென்றுள்ளது. இலங்கையில் நடைபெற்ற மகளிர் ஒருநாள் முத்தரப்பு கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. இந்தியா இலங்கை தென்னாப்பிரிக்க மகளிர் அணிகள் இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இலங்கை தலைநகர் கொழும்புவில் நடைபெற்றது. இதில் லீக் சுற்று முடிவில் புள்ளிகள் அடிப்படையில் இறுதிப் போட்டிக்கு இந்தியா இலங்கை அணிகள் தகுதி பெற்றன. இன்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தது. ஐம்பது ஓவர் முடிவில் சிறப்பாக ஆடிய இந்திய அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று நாற்பத்தி இரண்டு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக ஸ்மிருதி மந்தனா நூற்றி பதினாறு ரன் குவித்தார். பின்னர் களமிறங்கிய இலங்கை மகளிர் அணி நாற்பத்தி எட்டு புள்ளி இரண்டு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று நாற்பத்தி ஐந்து ரன் எடுத்தது. இதையடுத்து தொன்னூற்றி ஏழு ரன் வித்தியாசத்தில் இந்த தொடரை வென்ற இந்திய மகளிர் அணி சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது.
கேரளாவில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேறுபாடு காரணமாக இன்றும் நாளையும் தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் பலத்த காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. கேரளாவில் ஆண்டுதோறும் ஜூன் ஒன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்குவது வழக்கமாக உள்ள நிலையில் இம்முறை ஐந்து நாட்களுக்கு முன்னதாக வரும் இருபத்தி ஏழாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை மையம் கூறியுள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.